திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவல் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் ஏறி செய்த அச்சிவன் நூரை ரதம் அச்சகு பொடி செய்த அதிதீரா அத்துயரது கோடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்கண மனமருள் பெருமாளே. ஏ. திருச்சிற்றம்பலம்.